கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் பதினொன்றில் இருக்கார். ஒரு பக்கம் உங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறும் அல்லது பூர்த்தியாகும். ஆனால் அதுக்கு கொடுக்குற வேலை கொஞ்சம் ஜாஸ்தி. நீங்கள் எல்லா விஷயத்துக்கும் எஃபர்ட் எடுத்து தான் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனில் நீங்கள் இந்த வாரத்தில் இருக்கீங்க. இந்த வாரம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், வருமானங்கள் நிறையா இருக்குது, செலவுகள் அதற்காட்டிலும் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இந்த வாரத்தில் மனைவியின் மூலமாக செலவு இல்லது பெண்களுக்காக செலவு பண்ணுறதுக்கான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் சித்தி ஆகுமா அப்படின்னா பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ண வேண்டாம். குறிப்பாக இந்த வாரம் நீங்கள் போக்குவரத்து, வெஹிக்கிள்ஸு, வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம் அல்லது அவங்கள விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. ரொம்ப நாளாக யாருக்கெல்லாம் ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குது, சேல் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளில் பெரிய முன்னேற்றம் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம், அதுலேயும் பிரச்சனைகள் இருக்குது. இந்த வாரத்தில் யாருக்கெல்லாம் டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்கோ கவனமாக இருங்க. இந்த வாரம் நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறையில் இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கிறீங்க அல்லது பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த வாரம் உங்களுடைய ஃபீல்டு பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஒரு பக்கம் அஃபயருக்கான சுச்சுவேஷன் இருந்தாலும் அது அவ்வளோ சிறப்பாக இந்த வாரம் இல்லை. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல. யாரெல்லாம் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களா நல்லா இருக்குது. பிஸ்னஸில் பெரிய லெவலில் பிஸ்னஸை டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பிரான்ச்சஸ் வச்சு பிஸ்னஸை டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸான வாரம் இந்த வாரம் உண்டு. அது மட்டும் இல்லை, நான் பெரிய லெவலில் என்னுடைய ஒரு ஸ்டார்ட் ஆஃப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வாரம் பரவாயில்ல. ஆல்ரெடி யாரெல்லாம் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருக்கீங்களோ உங்களுக்கும் உங்களுடைய துறைகளில் இந்த மாதத்தில் நல்ல ஏர்னிங் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அதுலேயும் வேலையில் உங்களுக்கு எதிர்பாராத முன்னேற்றங்கள் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ப்ரொமோஷனாக எதிர்பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷன் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் துர்க்கையும் மகாலட்சுமியும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க.